சரி அம்மா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
கதைக்க மாட்டீங்களா உங்களோட? எல்லாம் கதைக்கிற பிளான் இல்லை அப்படியே. சரி, என்ன நடக்குது அப்ப? எப்படி போச்சு இந்த நாள்?
நானாக போயிட்டேன்.
சும்மா போச்சா? ஒரு போ இல்லையா? ஏன் அண்ணே அம்மளா போய்க்கலாம் என்ன பிறந்த நாள் நாத்து உங்களை பேர் நிக்கணும் கூட்டிக்கணுங்க போய்க்கலாம் வேணும். சரி, என்ன பேர் அம்மாவுக்கு?
அருணா.
அருணா. நல்ல பேரு. வீட்டில் அருணா கூப்பிடுவாங்களா, அருண் கூப்பிடுவாங்களா, இல்லை அருவன்னு கூப்பிடுவாங்களா? எப்படி கூப்பிடுவாங்க?
அருணாண்டு கூப்பிடுறேன்.
அருணான்னு கூப்பிடுவாங்க. சரி, ஓகே. அப்ப அம்மாவுக்கு எத்தனை பிறந்த நாள்?
அறுபது வயசு.
அறுபது வயசு ஆச்சுன்னு. ரைட். நம்ம அம்மாவுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரியா? அப்ப அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுறீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிதாகட்டும், வருங்க வர வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இனிதாகட்டும். சரியா? என்னும் மென்மேலும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துறோம். சரியா?
ம்
ரைட். அப்ப அம்மாவுக்கு வந்துட்டு பிறந்த நாள் படியால நிறைய பரிசு வந்தது. எப்படி? நிறைய நிறைய பரிசு வந்தது. சரியா? அதெல்லாம் நாங்க தர போறோம். என்னன்னா மேசை குட்டியா இருக்கு. சரி, அதனால நீங்க செட்டப்லாம் வச்சுக்கிங்க. பட் நாங்க மேசை குட்டினபடியால இங்களே வச்சு தரோம். சரியா? அதை கொடுத்துருங்க. மிக்கி கொடுங்க வாங்கி. சரி, ஒரு அழகான ஃபுட் பாஸ்கெட். அவ வாங்க மாட்டா, இதை வாங்கி வாங்கி. ரைட், வச்சிருவோமா? ரைட். ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் அம்மாஜி. அதுக்குள்ள நிறைய பழங்கள் இருக்கம்மா. ஆப்பிள், மாதுளம்பழம், அன்னாசி. அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஜூஸ் அடிச்சா குடிக்கலாம். பழங்கள் சாப்பிட்ற நீங்களே சாப்பிடுவீங்க? எங்களுக்கும் தெரியலோ? ஏய், எங்களுக்கு தெரிவிங்களே?
ம்
தரமாட்டியல் தரமாட்டியல் போல தான் கிடக்கு. சரி, அப்ப அருணாமாக்கு அடுத்தது ஒரு புரோட்டீன் பாஸ்கெட் இருந்தது. சரியா? அங்கர்பட்டி, பிசுக்கோத்து பட்டி எல்லாம் வந்திருக்கு. சரி, வைங்க வாங்கி வைப்போம். ரைட். அப்ப அங்கர் பிசுக்கோத்து பட்டி ஏன் வந்தேன்னு சொன்னால், அம்மா வந்துட்டு மாவெல்லாம் குடிச்சு கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கட்டா. நீங்கள் குடிக்கிற மாங்கெல்லாம் கிடக்கு, சஸ்டோயின் மாங்கெல்லாம் வந்திருக்குது. சரி, இப்ப வர்ற எங்களுக்கெல்லாம் டீ போட்டு தர்றதான் அங்கர் பட்டி கொண்டு வந்தான். இப்ப டீ போட போறீங்க என்ன? எங்களுக்கு என்ன தர போறீங்க பிறந்த நாளுக்கு இன்னைக்கு? என்னண்ணே அம்மா வந்து விஷ் பண்ண நிக்கிறோம். இல்லையே, சாப்பாடு இல்லையே, சாப்பாடு தர மாட்டீங்க. அப்ப என்ன சாப்பிட்டீங்க மரணாமா?
சோறு.
சோறு. என்ன கறி?
இறைச்சி. இறைச்சி.
இறைச்சி கறி அப்ப எங்களுக்கு இல்லையே. சாப்பாடு முடிஞ்சது முடிஞ்சது.
ம்
என்னடா சிக்கலா கிடக்கு. அப்ப இதை என்ன சாப்பாடு?
இடியாப்பம்.
இதே பதிக்க நிறைச்சியே திருப்பி சாப்பியல். இப்ப தம்பி பாய போடு, நான் படுப்போம் இல்ல.
சரி, அடுத்தது அம்மாக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ். சரியா? அதுக்குள்ள நிறைய ஸ்வீட் இருக்கு. அம்மா வாங்கிக்கிறா. ரைட் தம்பி தலைவை நான் ஸ்வீட் வச்சிருக்காது. சரி, அதுல நிறைய ஸ்வீட் இருக்கும்மா, சாப்பிடுங்க. ஜெல்லி பேக்கெட், அப்புறம் ஜோக்கெட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதா? பிடிச்சதா இல்லை பேர புள்ளி கொடுக்குறதுக்கா?
பிடிச்சது.
உங்களுக்கு பிடிச்சது பறையன் அப்போ ஒருத்தருக்கு போவாங்க. சரி, அதே மாதிரி அம்மாவுக்கு சாக்லேட் வச்சு புதுசாக காசு கொடுத்துக்கணும். சரி, அதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் இல்லை அப்படி. ஆனால் புதுசாக கொடுக்க சொல்கிறாங்க, என்ன செய்யறது? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கொடுக்க பண்ணுறாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட காசு இருக்கம்மா, அதை ஏன் கொடுத்தாங்கன்னு சொன்னால் வர்ற பொடிகளுக்கு நல்ல திருப்தியாக சாப்பாடு வாங்கி கொடுத்தான். யாருக்கு? எங்களுக்கு. காட்டு கத்து கத்தி சர்ப்ரைஸ் பண்ணுவானுங்க, தொண்டை வத்தி போய் பாவம் அங்கே மிக்கி எல்லாம் வேத்தொழி உள்ள குளிச்சிருப்பான் தெரியும். அப்போ அவனுக்கு ஒரு சோப்பு வாங்கி கொடுத்து, எந்த மண்டைக்கு ஒரு சீப்பு வாங்கி கொடுத்து, சரியே வாங்கி தரணுமா? இனி காசு இல்லைன்னு சொல்லலாம், வாங்கி தரீங்களே. என்னென்ன கதை என்னண்ணே அம்மா?
ஓ.
உண்மையாவோ? அப்போ காரில் ஏற்றுவோம் ஆளை. ஏன்னா கடத்துறவளா இருக்கு பாப்போம். சரி, அங்கே வச்சாதான். ஓகே, சூப்பரா. ரைட், அதே மாதிரி லாஸ்டா ஒரு கேக்கு. சரி, அப்ப ஹாப்பி பர்த்டே போட்டு ஒரு வடிவான கேக்கு. சரியா, அதெல்லாம் வச்சிருக்கு. அப்ப நிறைய கிஃப்ட் அம்மாவுக்கு வந்தாச்சு. அதே மாதிரி லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. யாரு கொடுத்தது தெரியுமா? அவ்வளவு யாரு கொடுத்தது அவ்வளவு கிஃப்ட் தெரியுமா?
ம் தங்கச்சி
தங்கச்சி மேர். எத்தனை மேர்?
ரெண்டு ரெண்டு தங்கச்சி இருக்கிறோம்.
எத்தனை? ரெண்டு தங்கச்சி இருக்கா? ரெண்டு ரெண்டு தங்கச்சி மாதிரி இருக்கா? எங்க நிக்கணும்?
ம் ஒன்று சுவிஸு, ஒன்று பிரான்ஸ்.
ஒன்று சுவிஸ், ஒன்று பிரான்ஸ்.
மற்றாக்களை சொல்ல
நான் மற்ற தம்பி அக்கறை தான் லண்டனில் இருக்குது, இத்தாலியில் இருக்குது.
ஆ ஆ
அது தங்கச்சியோட மகன் ஒன்று இருக்குது,
ம் என்ன பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் பாப்போம்.
டிக்சன் பிரான்ஸில்.
ஆ
மற்ற ரோபி, மற்றது குமார இத்தாலியில் இருக்குது.
ஆ ஆ அவ்வளோ பேர் தான்.
மற்ற
ரோய் ரோய்
ஆ அது சொன்ன அனுப்புறேன்னு சொல்லி சொன்ன வேணும் அம்மா, சொன்ன வேணுமா அவையில் ஏதாவது தாரன்னு தெரிய சொல்ல இல்லை. அப்ப என்ன அவையில் சொல்றீங்க வேன் கொடுத்தேன்னு சொல்லி?
தங்கச்சி மேலே கொடுத்துருப்பாங்க தான்.
எங்களுக்கு கொடுத்தது இங்க இருந்தா வந்த எல்லா பரிசு. வெளிநாட்டுல இருந்து ஒற்று பரிசும் பெரிய
எல்லாரும் கொடுத்தவங்க.
ஆ.
இல்ல. ஆ சொன்ன எல்லாரும் வந்து எல்லாரும் கொடுக்க இல்ல. இங்க உள்ளாக்கெல்லாம் தந்தது கிஃப்ட். இங்க உள்ளாக்கெல்லாம் கிஃப்ட்ல அனுப்பி விட்டாரு. சரியே, தெரியுமா யாருண்டு? சரி, இப்ப சொல்லுங்க யாருண்டு ஆ கொடுத்தது? வெளிநாட்டுல இருந்து ஒரு கிஃப்ட் வேற இல்லையம்மா, இங்க இருந்தா வந்தது.
புதுக்குழப்பமா கிடையாது. இங்கேருந்து யார் கொடுத்துருப்பானுகள்? சரி, நான் உங்களை குழப்ப விரும்ப இல்லை. ஒரு ஒவ்வொரு கிஃப்ட் இருக்குல்ல, ஒவ்வொரு கிஃப்ட் கொடுத்தது. இதில் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஸ்வீட் பாஸ்கெட்டும் அதே மாதிரி அந்த ஃப்ரேமும் கொடுத்துருவோம். இந்த ஃப்ரேமும் கொடுத்தது ஒரு ஆள். சரியா? யாருன்னு சொன்னால் டிக்சன், மதுஷா, டினோஷன். சரியா? வாங்க ஓப்பன் பண்ணி பாருங்க. ஃப்ரேம் இருக்கு, ஓப்பன் பண்ணுங்க. ஆ பாத்தீங்களே, ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு கொடுக்கப்பட்டிருக்கேனே, விஷ் பை டிக்சன் மதுஷா. சரியா? அதே மாதிரி டினோசன் சேர்ந்து இந்த ஃப்ரேமும் அதே மாதிரி இந்த பாஸ்கெட்டும் கொடுத்தது. சரியே, ஹாப்பியா, மகிழ்ச்சியா? ரைட். அதே மாதிரி மிச்சம் கொடுத்தது உங்களுக்கு புரோட்டீன் பாஸ்கெட், ஃப்ரூட் பாஸ்கெட், அந்த காசு, கேக்கெல்லாம் கொடுத்தது யாருன்னு சொன்னால் மேரி எனட்டு தெரியுமா? யாருண்டு தங்கச்சி.
தங்கச்சி
அண்டு நிலானி என்றதார், குமார் என்றதார், அண்ணன் ரோபின் என்றது.
தங்கச்சி அண்ணன் தம்பி.
ஆக மொத்தம் குடும்பமே சேர்ந்து குத்து உலகை வச்சுருக்கான். சரி, அப்ப உங்களுடைய உறவுகள் தான் எல்லாம் கொடுத்தது. ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு எல்லாருக்கும்? என்ன சொல்ல போறீங்க? நோய் இவ்வளவு பரிசு கொடுத்தவங்களும் இல்லையே பர்த்டேக்கு விஷ் பண்ணி அவையில் தாங்கள் விரல்னு கவலை போறீங்கம்மா.
ம்
கவலையா இருக்கான் பிறந்த நாள் விரல் வந்தா அம்மா அந்த கோழிக்கறி சாப்பிட்டு இருக்கலாம். என்ன சொல்ல போறீங்க அவளுக்கு?
நன்றி.
நன்றி. சரி, ஓகே. அப்ப எங்களுக்கு என்ன வாங்கி தர போறீங்க? போய் விட மாட்டாங்க ஓட காலத்துக்கு. சரி, எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், நாங்கள் விஷ் பண்ணி பாடிட்டு போறோம். என்ன என்ன? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மம்மா, happy birthday to you. இடைக்கிடைக்க வெக்கம் நம்ம கூட அறுபது நம்மம்மா தானே அட்டிங்களா? ஓ ஊதன ஊதன அது ஊதன முழுவத்தி அது புறம் வைப்போம். ரைட், கேட்க விட்டுங்க. அது அட்டி புறம் ஊதும் நிக்க ஊது இருக்கும்.
ம்
ரைட்.
ம்
ஆ வட்டி தாத்தா கொடுங்க. தாத்தா அம்மா கொடுங்க கேட்க வட்டி. அவ தான் கொடுக்குற. யார் கொடுக்கணும் பிறந்த நாள்? உங்களுக்கு பிறந்த நாள் அவர் தான் தரணும்.
ம்.
சில்லோன சிங்கள பண்ண சினுங்காதே, சில்லோட்ட ரொட்டி இருந்தா ஒதுங்காதே. கொண்டாட்டி எனக்கு எனதுதான், மம்மி எனக்கு எனதுதான், உங்க எனக்கு கிஃப்ட் தான், இனிமேல் லைஃபில் இப்படிதான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சில்லோன சிங்கள பண்ண சினுங்காதே, சில்லோட்ட ரொட்டி இருந்தா ஒதுங்காதே.
புடிக்க புடிக்க கொழுப்பு இருக்குது வேகமா, இது வேற லெவல செஞ்சு வச்ச தேகமா தேகமா, தங்க ரெண்டா வெட்டி செஞ்ச கண்ணமா, அவர் கட்டுங்கோட எப்போதுமே மின்னுமா மின்னுமா, தண்ணி குடம் போல இருக்கும் இடுப்பு ஒரு தினசுதான், தறிக்கிட்ட துடிக்குதம்மா என்னோட இள மனசுதான், சல்வார் போட்ட குயிலே மடியில் வந்த மயிலே, தண்டவள இல்லாமலே பறக்குது இந்த ரயிலே, உண்டாடி எனக்கு எனதுதான், மம்மி எனக்கு எனதுதான், உன் தங்க எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சில்லோன சிங்கள பண்ண சினுங்காதே, சில்லோடு ரொட்டி இருந்தா அதுங்காதே. தங்கத்தால செதுக்கி வச்ச ரூபமா, கால் கொலுசிலிருந்து வருவதென்ன ராகமா ராகமா, கைவலையில் குலுங்குது பாரு தாளமா, இவள் நடையழகில வளையப்பட்டி மேளமா மேளமா, உன்னை தின்ன பார்க்கும் போது தாய் மனசு கனியுது, தல்லாட்டுங்கிழவனுக்கு பத்து வயசு குறையுது, அடிதில்லங்கடி குயிலே அடிண்டி வேணும் மயிலே, என்னோட ஆயுரேகை இருக்குது கையிலே, உண்டாடி எனக்கு எனதுதான், மம்மி எனக்கு எனதுதான், உன் தங்க எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சில்லோன சிங்கள பண்ண சினுங்காதே, சில்லோடு ரொட்டி இருந்தா ஒதுங்காதே, சில்லோன சிங்கள பண்ண சினுங்காதே, சில்லோடு ரொட்டி இருந்தா ஒதுங்காதே. உண்டாடி எனக்கு எனதுதான், மம்மி எனக்கு எனதுதான், உன் தங்க எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சில்லோன சிங்கள பண்ண சினுங்காதே.
ரைட், என்ன அடுத்த போடுற அந்த படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அல்லும், நம்மள போலீஸ் அல்லும். அமல விக்கிற கண்ணுமா, உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணுமா, இங்க எவர கட்டிக்க சம்மதம்மா.